Hi friends, welcome to Golden House in Tamil. தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. எல்லோரும் பலகாரம் சுட நிறைய பேர் ரெடி ஆகிருப்பீங்க. சில பேர் இனிமேல் தான் வாங்கணும்னு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பிகினர்ஸுக்கும். ஏன் அப்படின்னா நம்ம நிறைய பலகாரம் மனசில் இருக்கும் எக்கச்சக்கமாக. எல்லா பொருட்களையும் வீட்டில் வாங்கியாந்து போட்டு வச்சுட்டு எல்லாமே செய்ய முடியாது. பாக்கி பொருள் அப்படியே தீபாவளி முடிஞ்சு கிடக்கும். அது மாதிரி நிறையா நான் பார்த்துருக்குறேன். அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கணும்னா நம்ம வந்து சில விஷயங்கள் செய்யணும். முதல்ல செய்ய வேண்டியது, நம்ம பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க அந்த இடத்துல போய் என்னென்ன பொருட்கள் இருக்குங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட்டு தனியாக ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம இருக்கிற பொருளையே ரெண்டாவது ரெண்டாவது வாங்க மாட்டோம். அப்புறம் இந்த பொருள் இப்படி தான் இருந்தும் போயிடும். அதனால் இதை ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம லிஸ்ட்டு போட ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதல் முதலாக நம்ம வந்து பலகாரங்கள் அப்படின்னு செய்யும்போது பாரம்பரிய பலகாரத்தை முதல் இடம் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளே வந்து இப்போ நிறைய புதுசு புதுசாக எவ் எக்கச்சக்கமாக வந்து பலகாரங்கள் இருக்குது. ஈஸியாக செய்யக்கூடியதே நம்ம செஞ்சுட்டு போயிட்டோம்னா அடுத்த தலைமுறைக்கு பாரம்பரியமான பலகாரங்கள் கிடைக்காமையே போயிடும். நம்ம இதோட தலைமுறைகளோடு அது முடிஞ்சு போயிடும். அதனால் கண்டிப்பாக பாரம்பரியமான பலகாரத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸு கொடுக்கணும். அதனால தான் அப்படி சொன்னது. எல்லாருமே முறுக்கு கண்டிப்பாக செய்வோம். முறுக்கு, மடக்கு, அதிரசம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து கண்டிப்பாக எழுதிக்கோங்க. அதை இப்போ நான் முறுக்குன்னு எழுதியிருக்கேன். முறுக்குக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த சைடில் எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து சொல்கிறத மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இப்போ ஏலக்காய், ஜீரகம், எள் இதெல்லாம் ஒரு தடவை வாங்கிட்டால் மற்ற எல்லா பலகாரத்துக்கும் பயன்படுத்திக்க முடியும். ஆனால் எல்லாத்துலேயுமே எழுதணும். எழுதி எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ முறுக்குக்கு பார்த்தீங்கன்னா நான் அரிசி மாவு தான் இங்கே வந்து அரைச்சி கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து நான் அரிசி மாவாக வாங்கி அதை வந்து உளுந்து வறுத்து நான் மிக்சியில் பொடிச்சு அதை நல்லா சலிச்சதுக்கப்புறம் பயன்படுத்தி தான் முறுக்கு சுடுவேன். தேங்காய் பால் முறுக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். அதனால் அரிசி மாவுன்னு எழுதியிருக்கேன். அதே மாதிரி தான் மடக்குக்கு. மடக்குக்கும் பார்த்தீங்கன்னா அரிசி வாங்காமல் அரிசி மாவாக வாங்கிக்குவேன். பாசிப்பருப்பு வறுத்து போட்டுக்குவேன் அரைக்கி அரைக்கும் போது. அதோட ஏலக்காயும் நான் அரைச்சி சலிச்சு எடுத்துக்குவேன். அந்த மாதிரி தான் எல்லா வருஷமும் நான் செய்கிறது. அது எல்லாத்தையும் லிஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் செக் பண்ணி எதுவும் விட்டு போச்சுன்னா கூட எழுதிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ நிறைய நம்ம இவ்வளோ ஸ்வீட்டு இவ்வளோ இது செய்ய போகிறோம் நிறைய லிஸ்ட்டே வச்சுருப்பீங்க. அது ஒரு லிஸ்ட்டை வேணால் போட்டு வச்சுக்கோங்க. அதிலேருந்து முக்கியமான ஒரு அஞ்சோ ஆறோ மட்டும் செலக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்ட்டு சொல்கிறேன்னா எல்லாத்துக்கும் உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கி அந்த வீட்டில் போட்டுட்டிங்கன்னா அது அப்படியே தான் வேஸ்ட்டாகவும் செய்ய டைம் இல்லாட்டி, இல்லை நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு செஞ்சிருவேன் அப்படின்னா வாங்கிக்கோங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ நிறைய லிஸ்ட்டு வச்சுருக்கீங்கன்னா அதில் ஒரு அஞ்சு ஆறு மட்டும் ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்களை வாங்கி அதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். அதை செஞ்சு முடித்ததுக்கப்புறம் செய்ய முடிய போகிற தருவாயில் அடுத்தடுத்த பலகாரம் என்னென்ன செய்ய போகிறோம்னு ரெண்டோ மூணோ இந்த மாதிரி வந்து நம்ம எழுதி எழுதி இதை மாதிரி செஞ்சு செஞ்சு லிஸ்ட்டு போட்டு வாங்கிக்கலாம். மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டால் பொருட்கள் வேஸ்ட் ஆகும். அதனால தான் நாட்கள் குறைய குறைய நமக்கு என்னென்னா நாட்கள் பத்தாது, தீபாவளி முடிஞ்சிடும். அப்போ வாங்கின மைதா கடலை மாவெல்லாம் அப்படியே இருந்தும் போயிடும் இல்லையா? அதுக்காக தான் அந்த மாதிரி சொன்னேன். அப்போ இந்த மாதிரி நம்ம போட்டுட்டோம்னா இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா நமக்கு தேவையான பொருட்கள் எதுவுமே விட்டு போகாது, எல்லாமே நம்ம வாங்கிடவும் முடியும். தேவையில்லாத பொருட்கள் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. கணக்காக நம்ம வாங்கிக்கலாம். கொஞ்சம் சில பொருட்கள் மட்டும், இப்போ எண்ணெயெல்லாம் வந்து கரெக்டாக வாங்கிக்கலாம்னா முடியாது, கொஞ்சம் கூட வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அந்த மாதிரி இப்போ வீட்டிலேயே தேங்காயெல்லாம் அரைச்சிக்கிட்டோன்னா அது வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். தேங்காய் எண்ணெயில் பிடிக்காதவங்க சன்ஃப்ளவர் ஆயிலில் மட்டும் சுடுறவங்க, கடலை எண்ணெயில் சுடுறவங்களாம் இருப்பீங்க இல்லையா, அவங்க இந்த மாதிரி நீங்கள் இப்போ ஒரு நிறையா பலகாரம் செய்ய போகிறீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்ரு மூணு லிட்ரு இல்லைன்னா அஞ்சு லிட்டருக்கிட்ட வாங்கி வச்சுக்கோங்க, அவங்கவுங்க செய்ய போகிற பலகாரத்துக்கு ஏற்றபடி. இப்போ லிஸ்ட்டெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா என்னென்ன பொருட்கள் வாங் எழுதியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம எவ்வளோ குவான்டிட்டி வேணும் அப்படிங்கிறது. இப்போ நான் வந்து முறுக்கு ரெண்டு கிலோ, அதாவது அரிசி மாவு வந்து ரெண்டு கிலோனா அதே மாதிரி மடக்குக்கு ஒரு கிலோ வாங்குகிறேன். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம வந்து பொருட்கள் எழுதி வச்சுட்டோன்னா மொத்தமாக டோட்டல் அரிசி அப்படின்னா இது எல்லாத்தையும் கூட்டி பார்க்கும்போது தெரிஞ்சிடும் நமக்கு. எல்லா பொருட்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் அதுக்கு மேலே மேலே இந்த மாதிரி எழுதி வச்சுருங்க. கண்டிப்பாக அது எந்த எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு இதை பார்க்கும்போதெல்லாம் வந்து நம்ம இந்த வருஷம் இப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கும் இது உதவும். இப்போ என்ன எல்லாத்துலேயும் இதே மாதிரி எழுதிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நிறையா நாலஞ்சு இடத்துல எழுதியிருப்போம். அதே மாதிரி ஜீரகம், கசகசா, ஓ ஓமம், எள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம், வெண்ணெய், இதெல்லாம் வந்து அது ஒரு சி பொடி ஜாமான்னு சொல்லுவோம். அதையும் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு தடவை வாங்கிட்டோம்னா அது ஒரு பேக்கெட் வாங்கினா எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கிற மாதிரி வரும். இப்போ முறுக்குக்கு அரிசி மாவு வாங்கணுன்னா நம்ம முறுக்குக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அந்த மாதிரி இருக்குது இல்லையா, நம்ம எல்லாத்தையும் பயன்படுத்திடுவோம். ஆனால் ஜீரகம் எள்ளெல்லாம் இப்போ எல்லாத்துக்கும் ஒரு பேக்கெட் வாங்கினா போதும். பிகினர்ஸுக்காக தான் நான் அப்படி சொல்கிறேன் விவரமாக. அப்போ ஒவ்வொருக்கும் எழுதிருக்கீமேனு ஒவ்வொரு பேக்கெட் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏலக்காய், சுக்கு இது எல்லாமே அப்படி தான். இது வந்து ஒரு தடவை போடுற லிஸ்ட்டாக இருந்தாலும் வருஷம் வருஷம் போகிற டைரியில அந்த மாதிரி எழுதி வச்சுட்டிங்கன்னா எல்லா வருஷமும் இது நமக்கு வந்து பயன்படும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா இன்னமும் இதில் ஒரு பயன் இருக்குது. இப்போ இந்த லிஸ்ட்டெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எது வேணும்னா அதை நீங்கள் தனியாக லிஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ இதே இதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். அது தனியாக, அது வந்து பலகாரத்துக்கு அப்படிங்கும்போது அதை தனியாக வச்சுக்கோங்க. நெய்யெல்லாம் பார்த்திங்கன்னா வெண்ணெயாக வாங்கி உருக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நமக்கு வந்து காசு மிச்சமாகும். நம்ம வந்து ஒவ்வொன்றுலேயும் பொருட்கள் எழுதும்போது அதை அப்பப்போ ரவுண்ட் பண்ணிட்டிங்கன்னா இவ்வளோ இதெல்லாம் நம்ம எழுதிட்டோங்கிறதையும் கண்டுபிடிச்சிக்க முடியும். இல்லைன்னா எழுதின ஜாமானே திரும்பி திரும்பி எழுதுவோம். அந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து சுழியம், அது மாதிரி இப்போ முக்கியமான வடை, சுழியன், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இட்லி, அதெல்லாம் வந்து தீபாவளி அன்னைக்கு செய்கிற பலகாரம்.
பாக்கி எல்லாம் வந்து முன்கூட்டியே செய்கிற பலகாரம். அந்த மாதிரியும் பிளான் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டோன்னா முத நாள் வரைக்கும் மற்ற எல்லா பலகாரத்தையும் முடிச்சுட்டு நம்ம குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்ம நேரத்தை செலவழிக்க முடியும். இல்லைன்னா எல்லா சமயமும் அடுப்படிக்குள்ளேயே கிடக்கிற மாதிரி வரும். நான் எல்லா பதிவிலும் சொல்லிக்கிறேன், கண்டிப்பாக அப்படி இல்லை, நம்மளும் என்ஜாய் பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கணும். இதோட பயன் இது மட்டும் இல்லை. இப்போ நம்ம என்றைக்கு நம்ம அந்த லிஸ்ட்டு போடுறோங்கிறத டேட்டு எழுதி வச்சுக்கோங்க. டேட்டு எழுதினதுக்கப்புறம் நீங்கள் ஜாமான்லாம் பொருட்கள்லாம் வாங்கிட்டு வருவீங்களே, அதோட பில்லு இருக்கும். அப்போ அந்த சைடில் லிஸ்ட்டு போட்டுட்டு நீங்கள் வேறு ஒரு பேப்பரில் அந்த என்னென்ன ஜாமான் எழுதியிருக்கோம் அப்படிங்கிறத வாங்கிடுவீங்க. இந்த லிஸ்ட்டு நோட்டுலேயே இருக்கும். அப்போ இதுக்கு பக்கத்தில் என்னென்னா நீங்கள் என்னென்ன பொருட்களோட விலை அப்படிங்கிறதையும் எழுதி வச்சுருங்க. இது வருஷம் வருஷம் நமக்கு வந்து எந்த அளவுக்கு விலைகள் உயர்ந்துக்கிட்டே போகுது அப்படிங்கிறதையும் நம்மளால் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். இப்போ இது மட்டும் இல்லை, இன்னொரு டிப்ஸ் என்னென்னா பிகினர்ஸுக்கு வேண்டி சொல்கிறேன். முறுக்கு, மடக்கு, சோமசா இந்த மாதிரி விஷயங்கள், அதிரசம் எல்லாம் வந்து முன்கூட்டியே ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி செஞ்சு வச்சாலும் கெட்டு போகாது. அதனால் அதை மாதிரி செஞ்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி சிம்பிளாக செய்யக்கூடியது, அதாவது தீபாவளிக்கு முதல் நாள் போட்டு எல்லாம் கஷ்டமான பலகாரத்தை செய்யாமல் சிம்பிளாக இருக்கும் பாருங்கள். அதாவது இந்த ரிப்பன் பக்கோடா, காராச்சோவு, மிக்சர் இந்த மாதிரிலாம் சிம்பிளாக போடுவோம் இல்லையா, மைதா மாவில் தேய்ச்சி போடுற டைமண்ட் கேக்கு, இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக போடக்கூடியது. அதெல்லாம் முதல் நாள் இல்லைன்னா அதுக்கு முந்தின நாளுக்குள்ளே முடிச்சுக்கோங்க. தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இட்லி, வடை, சுழியம் இதோடு நிறுத்திக்கணும். அதுக்கும் எப்படி முன்கூட்டியே செஞ்சு வச்சுக்கிறதுங்கிறதுக்கும் பதிவுகள் கொடுத்துருக்கேன். முதல் முதலாக ஜாமான் வாங்க பொருட்கள் வாங்கும்போது நம்ம வந்து உப்பு தாங்க வாங்கணும். நீங்கள் என்ன உப்பு பயன்படுத்துவீங்களோ அந்த உப்பை முதல் முதலாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. லிஸ்ட்டு போடும்போதும் பார்த்திங்கன்னா முதல்ல கல் உப்பு, மஞ்சள், அப்புறம் நம்ம அரிசி வாங்குறோம் இல்லையா, அதை போட்டதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த பொருட்கள் வா நம்ம எழுதணும். அது வந்து பாரம்பரியமாக அப்படி தான் செஞ்சுக்கிட்டு வர்றது. அந்த மாதிரி எக்கச்சக்கமாக பலகாரங்களும் நான் வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் அதே மாதிரி சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடியதும் போட்டிருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.